Praise the Lord. மீட்பெரும் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறோம்? என்னத்தை சொல்கிற அப்படின்றீங்களா? பரிசுத்த மார்க்கு முதல் அதிகாரம் 41 வசனம், Saint Mark chapter 1 verse 41. இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு என்றார். எனக்கு சித்தமுண்டு சுத்தமாகு. பிரியமான சகோதரனே, சகோதரியே, தேவனுடைய விலையேறப்பெற்ற ஆசீர்வாதங்கள் இன்னைக்கும் ஜீவனோடு தான் இருக்கிறது. அவருடைய விலையேறப்பெற்ற கிருபைகள் இன்றும் ஜீவனோடு தான் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி, அந்த ஒளி ஜீவனோடு தான் இருக்கிறது. ஒரு குஷ்டரோகி ஒருவன் ஏசப்பட்ட வர்றாரு. உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டார். அவர் உபவாசம் பண்ணல, ரொம்ப ட்ரை பண்ணல. அவர் கேட்கிறார் பாருங்க, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டார். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக என்றார். அவருடைய மனதுருக்கம் பாருங்க, கையை நீட்டி மனதுருகி அந்த குஷ்டரோகியை தொட்டு சுகம் கொடுக்கிறார். அந்த பொழுதே அந்த பிள்ளைக்கு சுகம் கிடைத்தது. அந்த அருமையான ஆசீர்வாதங்கள் இப்போ நினச்சி பாருங்க. சகோதரனே, சகோதரியே, நம்முடைய ஜெபம் பெரிதாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் பெரியவரோடு இருந்தால் நம்முடைய ஜெபமும் பெரியதாக இருக்கும். நம்முடைய எண்ணங்கள் பெரியவரோடு இருந்தால் நம்முடைய ஜெபம் பெரிதாக இருக்கும். நம்முடைய ஏக்கங்கள் பெரியவரோடு இருந்தால் நம்முடைய ஜெபம் பெரிதாக இருக்கும். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக. நம்முடைய வேதனைகளெல்லாம் அவர்கிட்ட தெரியப்படுத்தி, நான் இவ்வளோ கடனாக இருக்கிறேன், எனக்கு பணம் தாருன்னு சொல்லி கேட்கலாமே. இவ்வளோ வேதனையோடு இருக்கிறேன், எனக்கு அற்புதம் செய்யுன்னு சொல்லி கேட்கலாமே. எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் இருக்கிற எங்களுக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேட்கலாமே. எதை கேட்குறோமோ, ஆண்டவரே உங்கள் சித்தம்தான்ப்பா, உங்கள் சித்தத்தின் பிரகாரம் எங்களை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் சொல்லுவார், எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக. அவருடைய அளவற்ற ஆசீர்வாதங்கள் இன்றைக்கி உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமாக நிரப்பும் என்பதை நான் நம்புகிறேன்.
எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தருடைய நாமத்துக்காக நான் சொல்கிறேன். பல நேரங்களில் நான் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கதாய் சரீர சோர்வாக இருக்கும்போதும் சரி, தேவைகளுக்கு மத்தியில் மன்றாடும் போதும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் தேவன் பூர்த்தி செய்திருக்கிறத என்னால் பார்த்திருக்கிறேன். அவர் அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறார், அதிசயம் செய்து கொண்டே இருக்கிறார். குறையவே கிடையாது, குறையவே கிடையாது. எப்போ எந்த நேரத்தில் யார் தருவாங்கன்னெலாம் தெரியாது. ஆனால் அவருடைய சமூகத்தில் நாம் இருக்கும்போது நமக்கு தர வேண்டிய அத்துணை நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு வந்து சேரும். எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாகுன்னு ஏன் அவர் சொல்லணும்? நிறைய நேரங்களில் ஊழியத்து நிமித்தமாக என்னை கடந்து போகும்போதெல்லாம் பலவீனத்தோடும் சுகவீனத்தோடும் இருக்கிறவர்களுக்கும் சரி, இல்லை பலவீனத்துக்கு மத்தியில் எனக்கிட்ட ஃபோன் பண்ணி ஜெபம் பண்ணும்போதும் சரி, ஒரு லேசாக தான் ஜெபம் பண்ணுவேன். அவங்களுக்கு அற்புதம் நடந்திருக்கிறத சாட்சியை சொல்லும் போது ஆச்சரியமாக இருக்கும். அவங்க தன்னை அர்ப்பணித்தாங்க பாருங்கள், அதுதான் மெயினான ஒரு விஷயம். ஜெபிக்கிற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிது, அவ்வளோதான். அவங்க அர்ப்பணித்தது தான் அதிசயமான காரியம். ஜெபிக்க எனக்கு ஒரு சின்ன பாக்கியம். அவங்க மனது ஒரு அவங்களுக்கு கர்த்தர் இரக்கம் செய்ய ரெடி ஆயிட்டாரு. அவங்க தன்னை அர்ப்பணிச்சிட்டாங்க, தன்னை விட்டு கொடுத்துட்டாங்க, தன்னை ஒப்பு கொடுத்துட்டாங்க. அந்த நேரம் எனக்கு ஃபோன் வருது, ஒரு ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு ஜெபம் பண்ணுறேன், உடனே அற்புதம் நடக்குது. எனக்கு பாக்கியம். எனக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, எனக்கு சித்தம் உண்டு சுத்தமாக்கு என்று கர்த்தர் வியாதிக்கு மாத்திரமல்ல சகல ஆசீர்வாதத்தையும் சேர்த்து தான் சொல்லுகிறார். ஆண்டோடைய சித்தம் நீங்கள் நல்லா இருக்கணும். பிரியமானவனை பிரியமானவர்கள் ஆத்துமா வாழ்கிறது பண்ணி எல்லா இடத்துலையும் சுகமாயிருன்னு சொன்னார் இல்லையா? வெறுமனே இந்த குஷ்டரோகம் மாத்திரம் இல்லைங்க, சகல காரியங்களையும் நீங்கள் சுகமாக இருக்க வேண்டும். நாம் சுகமாக இருக்க வேண்டும், ஆசுதமாக இருக்க வேண்டும். ஆண்டோடைய நாமத்தை நிமித்தமாக எப்போதும் பலனோடு இருக்க வேண்டும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களும் இல்லங்களும் தேவ அன்பு பரிபூர்ணமாய் வெளிப்படட்டும்பா. கிருபை தாங்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு மல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.